بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று நம்மை விட்டு பிரிந்து சென்ற நமது பெற்றோர்கள், அதாவது மரணித்து விட்டவர்கள், அவர்கள் மரணித்த பிறகும் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை ஏதேனும் உள்ளதா அறிந்து கொள்வோமா? இறைத்தூதரே, எனது பெற்றோர் இறந்த பின்னரும் அவர்களுக்காக நான் ஆற்ற வேண்டிய கடமை ஏதேனும் எஞ்சியுள்ளதா என்று ஒரு நபித்தோழர் கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், ஆம், அவர்களுக்காக இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள், அவர்களின் மரண சாசனத்தை நிறைவேற்றுங்கள், பெற்றோர்களின் உறவுகளை துண்டிக்காமல் வாழுங்கள், பெற்றோர்களின் நண்பர்களுக்கு கண்ணியம் அளியுங்கள், அவர்களை உபசரியுங்கள். ஆதாரம் அபூதாவூத். இனியவர்களே, பெற்றோர்கள் மரணித்த பின்பும் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய செயல்களை அல்லாஹ்வின் தூதர் அழகிய முறையில் உபதேசித்துள்ளார்கள். அதை நாமும் பின்பற்றி செயல்படுத்துவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.